இதயம் நூறு வருடம் இயங்க வேண்டும். சொக்கலிங்கத்திலும் எவரையுமே வரக்கூடாது. அது என்ன செய்தா போதும்னு நினைக்கிறீங்க? Very good. இப்போ நீங்க மகிழ்ச்சியோட கைத்தட்டினீங்கல்ல, நடக்குதோ நீந்துதோ ஓடுதோ, பட் ஜிம்மெல்லாம் போயிட்டு ரொம்ப போய் மாட்டிக்காதீங்க. நிறைய ஜிம்மில் போய் இறக்குறாங்க. செல்வ எல்லாருக்கும் தெரியும். எவன் ஒருவன் தன் சகதிக்கு அப்பாற்பட்டு வேகமாக செய்கின்றார்களோ, அதில் உணர்ச்சிப்பட்டு செய்கின்றார்களோ, அந்த ஜிம்மில் இறந்து விடுவார்கள். வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பதுதான் வெற்றி என்று உணர்ந்து விட்டால் போதும். அதற்கு இல்லை சொக்கலிங்க சொக்கலிங்க உங்க பேச்சை கேட்கலன்னா குறைத்து கொண்டு இளமையிலே இறந்து விடுங்கள். அதுவும் நீங்கள் மகிழ்ச்சியாக தான் இறக்க வேண்டும். ஆனால் chockalingam சொல்லுகின்ற கருத்தை கேட்டு மகிழ்ந்து வாழ்ந்தால் நூறு வருடம் வாழ்வது கட்டாயம். மகிழ்ச்சியை மட்டும் இழக்காமல் மகிழ்ச்சிக்காக எதையும் விட்டுக் கொடுங்கள். மகிழ்ச்சி இழக்காமல் வாழ்ந்தாலே போதும். சொக்கலிங்கத்துக்கு வேலையற்ற நிலையை நீங்கள் எடுத்துச் செல்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்பது கூறி, நீங்க தானே கைத்தட்டுறீங்க. இந்த மகிழ்ச்சியுடன் கைத்தட்டும் பொழுதே ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன. பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்குபிரஷர் தூண்டப்பட்டு தூண்டப்பட்ட உணர்வுகள் மூளைக்கு சென்று மூளையிலிருந்து எல்லா உறுப்புகளும் சென்றடைந்து அனைத்து உறுப்புகளையும் நூறு வருடம் கடந்து இயங்குகின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று.
டாக்டர் chockalingam அவர்கள் ஒரு சிறு நேரம், அவர் வந்து பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் இருக்கு. நம்ம சமுதாயத்துக்காக கட்டாயம் நான் வந்துட்டு போன்றவருடைய அகலாசி வந்திருக்காங்க. மூன்று முதல்வர்களுக்கு சிகிச்சை அளித்த ஒரே பெருமை நம்ம டாக்டருக்கு தான் சேரும். நாலு முதல்வர்கள் விட்டா நீ அஞ்சாவது முதல்வருக்கும் அப்படின்னு பார்த்தாங்களா நினைக்கிறேன். டாக்டர் மாதிரி ஒரு எளிமையானவர், சமுதாய பற்றாளர், தன்னை சமுதாயத்தை அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு கொஞ்சம் கூட சங்கடப்படாதவர். அவர் வாழ்த்து வழங்குவாங்க.
Good morning to everyone. நான் சத்தமிக்கல பசி இருக்குதா? என் உறவினர்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க ரெண்டு நிமிடத்தில் உங்கள் கவனம் எனக்கு செலுத்தினால் போதும். நூறு வருடம் சொக்கலிங்கத்திடம் வர வேண்டாம். நூறு வருடம் என்னுடைய உறவினர்களாக இருக்க வாய்ப்பை அளிக்க உங்களுடைய மேடையை நான் எடுத்துக்கொள்ள விரும்புகின்றேன். இது அருமையான அரங்கம். பிள்ளை சொன்னார், ஐயோ ரொம்ப மன்னிச்சிருங்க, என்ன என்னங்க கேட்டேன், உங்க பேரை நான் இன்விடேஷன்ல போட விட்டுட்டோமேன்னாரு. இன்விடேஷன் என் பெயர் இருக்கின்றதோ இல்லையோ, உங்கள் அனைவர் இதயத்திலும் chockalingam இருந்தால் போதும் நினைப்பவன் நான். ஆனால் இன்று ஐந்து இடத்தில் இன்விடேஷன் போட்டு ஒரு மீட்டிங்கை கட் பண்ணிட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா அதை விட இதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்ற இடமாக கருதுகின்றேன். இன்றுடன் chockalingam எண்பது வயதாகின்றது.
இதுவரை chockalingam ஒரு மாத்திரை சாப்பிட்டதில்லை. அதுக்காக கேட்கறது யாராவது உங்க மாத்திரையை சாப்பிட்டு நிறுத்திடாதீங்க. உங்க டாக்டர் ஆலோசனை பிரகாரம் செய்ய வேண்டும். இன்றுடன் chockalingam ஐம்பத்தைந்து வருடம் இதயத்துறையில் பணியாற்றி இன்று ஐம்பத்தாறாவது வருடம் பணியை துவங்கும் நன்னாளில் உங்கள் முன்பு இருப்பதே மிக்க மகிழ்ச்சி. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இருப்பதற்கு காரணம் ஒரே ஒரு குறிக்கோள். ரவிப்பிள்ளை தலைவர் அனைவரும் சேர்ந்து ஒன்று நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் தனி மனிதனை, தன் குடும்பத்தை, தன் சமுதாயத்தை, அந்த காப்பாற்றப்பட்ட சமுதாயம் உலக மக்கள் அனைவரையும் நாம் காப்பாற்றுகின்ற வழி செய்கின்ற செய்தால் போதும் வாழ்க்கை முறைக்கு. இதையும் நூறு வருடம் இயங்க வேண்டும். சொக்கலிங்கத்திலும் எவரையுமே வரக்கூடாது. அது என்ன செய்தால் போதும்னு நினைக்கிறீங்க? Very good. இப்ப நீ மகிழ்ச்சியோட கைத்தட்டினீங்கல்ல, நீ உள் மனதில் மகிழ்ச்சி என்ற உணர்வுடன் வாழும் பொழுது உன்னை எந்த சக்தியும் அழிக்க முடியாது என்ற மாற்று கருத்தில்லை. அனைவரும் ஒரு நிமிடம் வானவில்லை நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்க. வானவில்லை எல்லாரும் பார்த்திருப்பீங்கல்ல ரவி? வானவில்லை ரசித்து பார்த்து கொண்டு அதை வைத்து ஒன்றே ஒன்று சொல்லுகின்றேன், நம் வாழ்க்கையும் வானவில்லும் ஒன்றுதான். அது பின்னால் இருக்கவங்களும் தயவுசெய்து நான் பேசுவதை கேட்க வேண்டும். நீங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா என் பேச்சை கேட்க தவறு விடுங்க, அப்புறம் விட்டுட்டீங்களே chockalingam போன்ல கேட்காதீங்க. வானவில்லும் நாமும் ஒன்று என்பதற்கு காரணம், வானவில் தோன்றி மறையும், நாம் அனைவரும் தோன்றி மறைவோம். வானவில்ல கிட்ட போனா தொட முடியாது, வானவில்ல கிட்ட போனா பார்க்கவும் முடியாது. உங்கள் வாழ்க்கையை வானவில் நினைத்து தூரத்திலிருந்து பார்க்க கற்றுக்கொள்ளுங்களே தவிர வானவில் உள்ளே செல்லக்கூடாது. வானவில் இருக்கின்ற ஏழு நிறங்களை உங்கள் எண்ணங்களாக தயவு செய்து நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். என்ன இப்ப மாற்றிக்கொள்ள என்று பார்த்தீங்கன்னா ஏழு வர்ணம் தான் எண்ணங்கள் என்ன தெரியுமா? அன்பு, அமைதி, அறிவு, ஆற்றல், அடக்கம், அரவணைப்பு, ஆதரவு என்ற எண்ணங்களுடன் வளைந்து கொடுக்கின்ற பக்குவம் வந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை வானவில்லாக மாறிவிடும். வானவில் இருக்கின்ற ஏழு நிறங்களை காய்கறி பழங்களில் தோலில் தான் இயற்கையோ இறைவனும் படைக்க வைக்கின்றது. தயவு செய்து நாம் அனைவரும் காய்கறி பழங்களை தோலுடன் சாப்பிடுங்கள். நான் பெண்கள்லாம் தோலை சீவிட்டு ஆட்டுக்கு மாட்டுக்கு போட்டு அதை சாப்பிடுகின்ற புஷ்ஷாக இருக்கின்றது. உள்ளே சாப்பிட்டு ஆடு மாடுகள் புஷ்ஷா இருக்கின்றன. வெளியில் சாப்பிட்டு உள்ளே சாப்பிட்டு மனிதர்கள் என்கிட்ட வந்துடுறாங்க. இப்படி கேட்கும்பொழுது ஒருத்தர் சொல்றாங்க, chockalingam பலாப்பழத்தை எப்படி சாப்பிடுறதுன்றாங்க. அது எப்படி முடியுதோ சாப்பிடுங்க. ரெண்டாவது, வானவில் இருக்கின்ற ஏழு நேரத்தில் ரெண்டு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஒன்று, ஏதாவது aerobic, be active yourself, be mobile yourself. நடக்குதோ நீந்துதோ ஓடுதோ, பட் ஜிம்மெல்லாம் போயிட்டு ரொம்ப போய் மாட்டிக்காதீங்க. நிறைய ஜிம்மில் போய் இறக்குறாங்க. செல்வ எல்லாருக்கும் தெரியும். எவன் ஒருவன் தன் சகதிக்கு அப்பாற்பட்டு வேகமாக செய்கின்றார்களோ, அதில் உணர்ச்சிப்பட்டு செய்கின்றார்களோ, அந்த ஜிம்மில் இறந்து விடுவார்கள். ஸோ அது உங்கள் திறமைக்கு ஏற்றவாறு வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை சொக்கலிங்க வேதாந்தம் பேசாதே ஒன்று சொல்லிட்டு இன்னும் என்ன தெரியுமா பண்ண வானவில் இருக்கிறது, நாம் பிறப்பே வரம் என்று நினைத்து வாழ்க்கையை தவத்தில் நடந்து கொண்டு எடுத்து சென்றால் உங்களை நூறு வருடம் எந்த கட எந்த சக்தி அழிக்க முடியாது. இந்த சொக்கலிங்க இந்த வேதாந்தம் பேசாதே கடைபிடிக்க மாட்டேன் என்றால் அப்பொழுதும் வானவில் உங்களிடம் இருக்கும். என்ன வானவில் தெரியுமா? இதை பாருங்க, உங்களுக்கு தான் கொண்டாந்துருக்கேன். இது பாக்குறீங்க இப்போ வானவில் தானே? இந்த மூன்றும் நீங்கள் கடைபிடிக்கவில்லை விட்டால் எந்த வானவில் இருக்குன்னு தெரியுமா? உங்கள் அலமாரியில் எல்லா வியாதிகளுக்கும் இந்த கலர் கொண்ட மாத்திரை மருந்து எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஸோ எந்த வானவில் வேண்டும் என்பதை முடிவு செய்வது நம் உறவினர்கள் கையில் தான். உங்கள் வாழ்க்கையை வெளியிலிருந்து பாருங்கள் என்று சொல்லி மகிழ்ச்சியா இருக்கணும்னு சொன்னேன்ல, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும் தெரியுமா? மகிழ்ச்சி என்பது கொடுப்பதில் தான் மகிழ்ச்சி. எவன் ஒருவன் கொடுத்து கொண்டு இருக்கின்றார்களோ மகிழ்ச்சி குறையவே குறையாது. அது அறிவோ படிப்போ உழைப்போ நேரமோ பணமோ கொடுக்கும் நிலையில் இருங்கள். அதை விட பெரிய மகிழ்ச்சியை தெரியுமா? விட்டு கொடுப்பதில் மகிழ்ச்சி என்று உணர வேண்டும். அதை விட முக்கியமான ஒன்றை சொல்லுகின்றேன், வெற்றி அடைவது மகிழ்ச்சி அல்ல, மகிழ்ச்சியுடன் இருப்பதுதான் வெற்றி என்று உணர்ந்து விட்டால் போதும். அதற்காக அடிக்கடி சொல்றேன். இது என்ன பார்த்தீங்களா? என்னது இது? இது pointer, pen, laser pointer, light எல்லாமே இதில் ஃபோர் இன் ஒன். இதை காட்டுவதற்கு காரணம், இந்த முனை என்பது கல்லறை, கருவறை. இந்த முனை என்பது எது? கல்லறை. கருவில் தோன்றி கல்லறையில் மறைவது நம் கையில் இல்லை. புரிந்து கொள்ளுங்கள். இடைவெளி என்ற வாழ்க்கை நம் கையில், நம்பிக்கையில், தன்னம்பிக்கையில், மூட நம்பிக்கை அற்று வாழும் பொழுதுதான் இந்த இடைவெளி என்ற இடத்தை நாம் கூட்டிக் கொண்டே போக முடியும். இல்லை சொக்கலை சொக்கலையும் உங்க பேச்சு கேட்கலன்னா குறைத்து கொண்டு இளமையிலே இறந்து விடுங்கள். அதுவும் நீங்கள் மகிழ்ச்சியாக தான் இறக்க வேண்டும். ஆனால் சொக்கலிங்க சொல்லுகின்ற கருத்தை கேட்டு மகிழ்ந்து வாழ்ந்தால் நூறு வருடம் வாழ்வது கட்டாயம். நாம் வாழ்ந்து நம்மை சார்ந்திருக்கின்ற சமுதாயத்தை வாழும் கருவியாக ஒவ்வொருவரும் மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தயவு செய்து அனைவரும் ஒன்று இணைந்து அனைவரும் நம் நாட்டு மக்களுக்கு மட்டுமல்ல, உலக மக்களுக்கே நாம் வழிகாட்டியாக திகழ என்பதுதான் அல்லும் பழமாக செக்ரட்டரி, பிரசிடென்ட் எல்லாரும் உழைத்துக் கொண்டிருப்போம். அவரோடு சேர்ந்து நாம் உழைக்க வேண்டுமே தவிர, நீங்கள் எதை நினைத்தாலும் சரி மனதில் மகிழ்ச்சியை மட்டும் இழக்காமல் மகிழ்ச்சிக்காக எதையும் விட்டுக் கொடுங்கள். மகிழ்ச்சி இழக்காமல் வாழ்ந்தாலே போதும். சொக்கலிங்கத்துக்கு வேலையற்ற நிலையை நீங்கள் எடுத்துச் செல்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு என்பது கூறி முக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். எவர் ஒருவரையும் மற்றவர்கள் வாழ்க்கையை பார்த்து காப்பி அடிக்காதீர்கள். காப்பி அடிப்ப அடித்தால் நீங்கள் கட்டாயம் ஃபெயில் ஆயிடுவீங்க. ஒரே ஒரு கேள்வி கேட்டு அருள் விடைபெறுகின்றேன். அறிவு என்பது என்ன நினைக்கிறீங்க? அறிவுன்னா என்னம்மா? chockalingam வைத்திருக்கின்ற இருபது டிகிரியா, நீங்க வைத்திருக்கின்ற பத்து டிகிரியா, ஐந்து டிகிரியா? அறிவு என்பது வைத்திருக்கின்ற பட்டங்கள் அல்ல. அறிவு என்பது நாம் பட்ட அறிவோ நாம் கற்ற அறிவோ அனைத்துமே அறிவல்ல. கடைசியில் அறிவு என்பது தன்னை அறிந்து வாழ்வதுதான் அறிவு என்று உணர வேண்டும். எவன் ஒருவன் தன்னை அறிந்து வாழ்கின்றானோ அப்படி அறிந்து வாழும்போது மனம் அமைதியாகிவிடும். அமைதியான மனதில்தான் மகிழ்ச்சி நிலவும் என்று கூறி நீங்கள் அனைவரும் நலமுடன் வாழ வேண்டி கேட்டுக்கொண்டு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த உங்கள் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், உங்களை எப்ப நான் கைத்தட்டுன்னு சொன்னேன்னா நீங்க தானே கைத்தட்டுறீங்க. இந்த மகிழ்ச்சியுடன் கைத்தட்டும் பொழுதே ஒரு கருத்தை சொல்லுகின்றேன். உள்ளங்கையில் எல்லா உறுப்புகளும் பதிவாயிருக்கின்றன. பதிவான உறுப்புகள் கைத்தட்டும் பொழுது அக்குபிரஷர் தூண்டப்பட்டு தூண்டப்பட்ட உணர்வுகள் மூளைக்கு சென்று மூளையிலிருந்து எல்லா உறுப்புகளும் சென்றடைந்து அனைத்து உறுப்புகளையும் நூறு வருடம் கடந்து இயங்குகின்ற சக்தி நீங்கள் பலமாக கைத்தட்டுவதால் மட்டும்தான் உண்டு என்று கூறி ஒரு நிமிடம் அனைவரும் அரை நிமிடம் எழுந்து நிற்க வேண்டும்.